ஹலோ என் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நலம் காக்கும் பூண்டு பற்றி தான் பார்க்க போகிறோம். பூண்டில் வந்து நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, நன்மைகள் இருக்குது. வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். பூண்டை வந்து அதே அளவு வெற்றிலையை சேர்த்து நல்ல மையாக அரைச்சிட்டு இரவு வந்து நம்ம படுக்க போகிறதுக்கு முன்னாடி தேமல் இருக்கிற இடங்கள்லாம் பூசிட்டு காலையில் குளிச்சு வந்தோன்னா சில நாளில் வந்து அந்த தேமல் மறைஞ்சு போயிடும். மேலும் அது வந்து திருப்பி வரவே வராது. அந்தளவுக்கு அதில் நல்லது இருக்குது. அடுத்து வந்து பெண்களுக்கு டெலிவரி ஆன உடனேயே என்ன பண்ணணுன்னா வேலிப்பருத்தி இலை, சுக்கு, பூண்டு, மிளகு இதையெல்லாம் வந்து ஒவ்வொன்றும் 5 கிராம் எடுத்துகிட்டு அதை நல்லா இடித்து நீரில் போட்டு குடிநீர் போல் ஆக்கணும். அதை 3 நாட்கள் பருகி வந்தால் அந்த நம்ம கர்ப்பப்பையில் இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் நீங்கி அந்த கர்ப்பப்பையும் அப்படி சுருங்கிரும். ஸோ ரொம்ப நல்லது. சிலருக்கு வந்து என்ன ஆகும்னா பித்தப்பையில் வந்து பித்தம் அதிகமாகி குமட்டல், வாந்தி இந்த மாதிரிலாம் வந்து வரும். அப்போது பூண்டு சாறு வந்து ஒரு 15 மில்லி எடுக்கணும். அப்புறம் அது கூட இஞ்சி சாறு 15 மில்லி, தேன் வந்து 15 மில்லி, இந்த மூணையும் வந்து ஒன்றா கலந்து வச்சுக்கிட்டு அடிக்கடி நம்ம அதை வந்து சுவைத்து குடிக்கணும். ரொம்ப அதை வந்து எப்படி சொல்ல, நல்லா ருசித்து குடிக்கணும். பித்த வாந்தி வந்து நிற்கும். சில பூண்டு பற்களை எடுத்து என்ன பண்ணணும்னா வெந்நீரில் அல்லது பாலில் கலந்து குடித்தோன்னா போதும், வயிற்று கோளாறுகள் சம்மந்தப்பட்ட அனைத்தும் வந்து நிவர்த்தி ஆகும். அடுத்து கிருமி தொற்றால் வந்து தலையில் அங்கங்கே நம்மளுக்கு வந்து மொத்தமாக முடி கொட்டும். அப்போது வந்து அந்த அந்த நேரத்தில் வந்து அந்த இடத்துல வந்து பூண்டை நன்றாக தேன் விட்டு அரைச்சி தடவி வந்தோன்னா நல்ல பலன் கிடைக்கும். முடியில் தேன் பட்டால் நரைக்கும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து முற்றிலும் முற்றிலும் தவறானது. ஸோ இது வந்து பூண்டில் இப்படி ஏராளமான நன்மைகள் இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.